om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, மங்களகரமான இந்த ம நல்ல நாளில் உன் அப்பன் murugan மஞ்சள் குங்குமத்தோடு வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் இல்லாமலா இருக்கும். நீ சந்தோஷப்படக்கூடிய வகையில் உன் வாழ்க்கையில் நல்ல மங்களகரமான நிகழ்வை நடத்தி முடித்து நீயும் உன் குடும்பமும் கோலாகலமாய் கொண்டாடி குதூகலிக்கும்படி உனக்கான சந்தோஷ விஷயத்தையும் செய்ய வந்துவிட்டேன் என் செல்வமே. எப்போது என்ன நடந்தாலும் சூழ்நிலைக்கேற்ப யோசிச்சு முடிவெடுக்கும் வகையில் உன்னை தயார்படுத்திக்கோ. ஏன்னா நீ நல்லா முடிவெடுக்கிற, ஆனால் எந்த சூழ்நிலையில் என்ன செய்யணுங்கிறது மட்டும்தான் உனக்கு சரியாக புரிய மாட்டேங்குது. நீ இப்படி சூழ்நிலைகள் ஏற்றாற் போல சரியாக சிந்தித்து சரியான முடிவை சரியான நேரத்தில் மட்டும் எடுக்க ஆரம்பிச்சிட்டீன்னா அது உன்னையும் காப்பாற்றும், உன் வாழ்க்கைக்கு தேவையான மாற்றங்களையும் உண்டாக்கும் என் செல்வமே. வாழ்க்கையில் எல்லா நாளும் எப்போதும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. ஒரு நாளைக்கு சந்தோஷப்படக்கூடிய நல்ல விஷயம் நடக்கும், ஒரு நாளைக்கு மனசை கவலைப்படுத்தக்கூடிய துக்கமான விஷயம் நடக்கலாம். ஆனால் காலம் மாற மாற எல்லாமே மாறித்தானே ஆகும். அதுக்கு நீயே உன்னை பக்குவப்படுத்திக்கொள் என் செல்வமே. காலம் மாறும், என் வாழ்க்கையில நல்லது நடக்கும்னு எல்லாவற்றையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பது தானே புத்திசாலித்தனம். எப்போதுமே கெட்டது நடந்த பிறகு அதை பற்றி யோசித்து வருத்தப்படுறதுக்கு பதிலாக எந்த கெட்டதும் நடப்பதற்கு முன்பாகவே எல்லா விஷயங்களையும் சரியாக சிந்தித்து சரியான முடிவை எடுத்துவிட்டால் அது உனக்கு நிச்சயம் நிம்மதியை கொடுப்பதாக இருக்கும். உடைந்த இதயத்தை ஒட்ட வைக்க போராடுவதை விட யாருடைய இதயமும் உடைந்து போகாத அளவுக்கு பார்த்து பேசுவதுதானே நல்ல பிள்ளைக்கு அடையாளம். நீயும் அப்படி நல்ல பிள்ளையாக, என் செல்ல பிள்ளையாக எல்லார் மனசும் சந்தோஷப்படும்படி நல்ல வார்த்தைகளை பேசி பழகு. கடந்த காலங்களை இனி உன்னால் மாற்றவோ மறக்கவோ திருத்தி அமைக்கவோ அழிக்கவோ முடியாதுதானே. இனிமே நடக்க போற வேலைகளை மட்டும் நீ பார்த்தா போதும். கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை எப்படி சரி செய்யணும், அதன் மூலமாக உன் வாழ்க்கையில் நடந்த தவறுகளை எப்படி திருத்த வேணுன்றத உன் அப்பன் murugan நான் பார்த்து கொள்கிறேன் செல்வமே. என்ன நடந்திருந்தாலும் அதை அப்படியே ஏத்துக்கோ. இனி உன்னுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைத்து உனக்கான முடிவை சரியாகவும் தெளிவாகவும் நீ எடுக்கும்படி நானே உனக்கு சூட்சும முறையில் வழிகாட்டுவேன் என் செல்வமே. நீ நீயாகவே வாழ நினைச்சினா நிச்சயம் மகிழ்ச்சி உன் கூடவே இருக்கும். ஆனால் நீ மற்றவங்களோட வாழ்க்கையை பார்த்து அவங்கள போல நமக்கு வாழ்க்கை அமையலையே, அவங்கள போல நமக்கு வசதி இல்லையே, அவர்களை போன்ற குடும்பமும் குழந்தைகளும் நமக்கு அமையலேன்னு ஏதாவது ஒரு விஷயத்துக்காக மற்றவர்களைப் போல வாழ நினச்சினா அங்கே உனக்கு மகிழ்ச்சிக்கு வாய்ப்பே இல்லை. ஏக்கமும் எதிர்பார்ப்பும் அங்கே அதிகமாகும். ஆனால் அது கிடைக்காம ஏமாற்றமும் வந்து சேரும். ஏன் அப்படி கிடைக்காதுன்னு சொல்கிறேன்னு யோசிக்கிறியா?
மற்றவங்க வாழ்க்கையில கிடைச்ச சந்தோஷமும் நிம்மதியும் ஏன் உனக்கு மட்டும் கிடைக்காதுன்னு யோசிக்கிறியா? எல்லார் வாழ்க்கையும் ஒரே மாதிரி இருக்காது என் செல்வமே. ஒவ்வொருவருக்கும் நான் வேற வேற குடும்பத்தை கொடுத்துருக்கேன், வேற வேற மனிதர்களையும் வேறு வேறு பிள்ளைகளையும் கொடுத்துருக்கேன். அதே போலதான் ஒவ்வொருவருக்கும் நான் வேறு வேறு சவால்களையும் வேறு வேறு பிரச்சனைகளையும் கொடுத்துருக்கேன். ஒரு குடும்பத்தில் இருக்கிறது போல இன்னொரு குடும்பத்தில் இருக்காது தானே. அப்படி இருக்கும்போது நீ எப்படி அவங்க குடும்பத்தை பார்த்து அதே போல உனக்கு கிடைக்கணும்னு எதிர்பார்க்க முடியும்? எல்லா விஷயங்களும் மாற்றங்களுக்கு உட்பட்டது. எல்லா மனிதர்களின் வாழ்க்கையும் நிச்சயமாக மாறியே தீரும். இப்போ உன் வாழ்க்கையில இருக்கிற கெட்டதையும் எல்லாவற்றையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை உருவாக்கி தரதானே நான் உன்னை தேடி வந்துள்ளேன். நான் மஞ்சள் குங்குமத்தோட வந்திருக்கேன்னா அது சாதாரணமாகவா இருக்கும்? என்னுடைய அன்பிற்குரிய விபூதியை தள்ளி வைத்துவிட்டு மஞ்சள் குங்குமத்தோடு உனக்கு ஒரு நல்ல செய்தி சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னா அது நிச்சயமாக உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாய் மாற்றக்கூடிய விஷயம்தான். இனிமேலும் தேவையில்லாமல் யாராவது தவறு செஞ்சா கோவப்பட்டு திட்டவோ சாபமிடவோ வேண்டாம். யாருக்கும் நீ கெடுதல் நினைக்க கூட வேண்டாம் என் செல்வமே. நீ என்ன செய்றியோ அதுதானே நாளைக்கு உனக்கு வந்து சேரும். நீ ஏதாவது ஒரு தவறை யாருக்காவது செஞ்சிட்டினா அல்லது யாருக்காவது ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டினா அதனால் அவர்கள் மனம் வருந்தினார்களே ஆனால் அது உனக்கும் தானே பாதிப்பை தரும். எப்போதுமே யார் மனசும் கஷ்டப்படும்படி தண்டனைகளை கொடுத்து விடாதே. எப்போதும் எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற எண்ணம் மட்டும் உன் மனசுல இருக்கும்படி பார்த்துக்கோ என் செல்லமே. உன் வாழ்க்கையில வர துன்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் நீ மட்டுமே முழு காரணம்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா யாராலையுமே அவங்கள் வாழ்வில் நடக்கும் துன்பங்களுக்கு பொறுப்பாளராக மாற முடியாது. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வில் வரும் துன்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் துயரங்களுக்கும் வேறு வேறு காரணம் இருக்கிறது என் செல்லமே. அதை சரியான நேரத்தில் காலம் உனக்கு வெளிப்படுத்தும். ஓ, இதனால தான் அன்னைக்கு அப்படி அது நடந்துச்சா, அதனால தான் இது இப்படி நடந்ததான்னு காலம் உனக்கு சரியான விஷயங்களை சரியான நேரத்தில் நிச்சயமாக உணர்த்தும் என் செல்லமே. உனக்கு வாழ்க்கையில வர துன்பங்களுக்கும் இன்பங்களுக்கும் காரணமாக நான் இருக்கும்போது துன்பங்களையே உன் வாழ்க்கையில நிரந்தரமாக நான் கொடுத்துட மாட்டேன். உன் மனசளவுல நீ சுத்தமாக இருந்தால் போதும். உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் இருந்தாலும் அத்தனையும் உன்னிடமிருந்து விலக்கி வச்சு உனக்கான நல்விஷயங்களை நான் நடத்தி முடிப்பேன் என் செல்லமே. காசு பணத்தை வச்சு எந்த ஒரு உறவையும் மனிதரையும் நீ தாழ்வாக நினைக்க வேணாம். ஏன்னா வாழ்க்கைங்கிறது நிரந்தரம் இல்லாததல்லவா? நொடியில் எது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறிடும். ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல முடிவையும் கொடுக்கதானே உன் அப்பன் murugan நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நம்பிக்கையோடு இருக்கும் உன் வாழ்க்கையில உனக்கான நல்ல வழியை நான் நிச்சயமாக காட்டுவேன். இப்போது நீ எந்த நிலையில் இருந்தாலும் உன்னிடம் இருக்கக்கூடிய பணிவின் காரணமாகவே உன் வாழ்க்கையை நான் உயர்த்துவேன் என் செல்லமே.
முதல்ல உன்னுடைய சூழ்நிலை என்ன, உன்னுடைய தகுதி என்ன, உன்னுடைய பலம் என்ன, உன்னுடைய பலவீனம் என்னென்ன எல்லா விஷயங்களையும் சரியாக புரிஞ்சுக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சினாலே எதுவுமே நீ நினச்சதுக்கு மாறாக நடக்காது. உன் தகுதிகளையும் திறமைகளையும் அதிகப்படுத்திக்கிட்டே வாழ வேண்டிய கட்டாயத்தில் தானே மனிதர்கள் இருக்கீங்க. எனக்கு மட்டும் எதுவுமே சரியாக நடக்கலையே, ஏன் தான் நான் எப்போ முயற்சி செஞ்சாலும் ஏதாவது தோல்வி வருதோ, எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதோன்ற வார்த்தைகள் எல்லார் மனசுக்குள்ளேயும் இருக்கு. முதல்ல புலம்புறதை நிறுத்திட்டு உன்னுடைய அறிவை கொண்டு வெற்றி பெற முயற்சி செய். உனக்கு பிடிக்காத எதுவுமே உன்னிடம் தங்காது என் செல்லமே. உன்னுடைய கஷ்டங்களையும் கூட உன் வாழ்க்கையில நிரந்தரமா தங்க நான் விட மாட்டேன். சில நேரம் உன் கண்ணீரை துடைப்பதற்காக நீ யாரையோ தேடி போற. ஆனா உன்கிட்டயே விரல்கள் இருக்குன்னு உனக்கு மறந்துடுச்சா என்ன? எப்போதுமே அன்புக்காகவும் ஆறுதலுக்காகவும் நீ யாரையும் தேடி போக வேண்டாம் என் செல்லமே. கஷ்டங்களை கொடுக்கிற நானு காரணமில்லாமலா செய்வேன்? நான் வகுத்த பாதையில்தான் உன் வாழ்க்கை பயணம் அமையப் போகுது. என்னை நம்பிய எந்த மனிதரையும் நான் ஒருபோதும் ஏமாத்தினது கிடையாது. நீயும் அப்படி யாரையாவது ஏமாற்றும் எண்ணத்தை உனக்குள் வைத்து கொள்ள வேண்டாம் என் செல்லமே. நீ ஏமாறும் போதும் நீ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ. இன்னைக்கு உன்னை ஏமாத்தினவே ஒரு நாள் நிச்சயம் மற்றவர்களால் ஏமாற்றப்படுவான். இந்த மண்ணில் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் மனிதாபிமானம் இருக்கு. ஆனால் மனிதர்கள் தான் கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாமல் மனிதாபிமானம் இல்லாமல் எதுக்கெடுத்தாலும் பட்டு பட்டுன்னு பேசி மற்றவர்களின் மனதை சுலபமாக காயப்படுத்திடுறாங்க. கடந்து போன நேரமும் காலமும் வாழ்க்கையும் ஒருபோதும் திரும்ப வரப்போறதில்ல. தெளிவான குறிக்கோளை நோக்கி முயற்சி செய்யன் செல்லமே. வார்த்தைகளால் விவரிக்க முடியாத சில வழிகளுக்கு எப்போதுமே புன்னகை மட்டும்தானே மருந்தாக இருக்கும். புன்னகையோடு நம்பிக்கையோடு உன் வேலைகளை செய்யப்பார். இந்த உலகத்தில் நிலையானதுன்னு எதுவுமே கிடையாது. சோகமும் துன்பமும் வாழ்க்கையின் பாடத்தை கற்றுத்தரும் விஷயங்கள் தானே. உன் வாழ்க்கையில நீ கற்றுத்தந்த பாடங்கள் எல்லாமே உன் குடும்பத்துக்கு நல்ல வழியை காட்டுவது போலதான் உனக்கான பாதையையும் நல்வழிகளையும் காட்டுவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன். கை தவறுனா எப்படி பொருள் உடஞ்சி போகுமோ அதே போல வாய் தவறுனா மனசும் உடையு போகும் உடஞ்சி போகுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அளவா பேசு, நிதானமா பேசு, அன்போட பேசு. வாழ்க்கையில நீ எப்போ யாருக்கிட்ட பேசினாலும் மனசுல ஒரே ஒரு விஷயத்தை புரிந்து வைத்துக்கொள்ளேன் செல்லமே. நீ என்ன அர்த்தத்துல பேசுறங்கிறத விட நீ சொல்றத அவங்க என்ன அர்த்தத்துல புரிஞ்சுக்கிறாங்கன்றதை யோசிச்சு பேசு. உன்னை சுத்தி நடக்கும் எந்த ஒரு செயலையும் நீ சுலபமாக எண்ணிவிடாதே என் செல்லமே. காரணமில்லாமல் இங்கு காகங்கள் கூட கரைவதில்லை. உனக்கான நல்லதை உன் அப்பன் murugan நான் செய்து முடிப்பேன்.